அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னா, கடகராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 20 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் உருவாகும், என்ன மாதிரியான அதிசயங்கள் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் உருவாகும், அவங்க அந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்க என்ன பண்ணலாம், எப்படியெல்லாம் நாம் யோசித்து நம்ம நடந்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பிரச்சனைகளை எளிதாக முடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான பல முக்கிய தகவலை இன்றைக்கி வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய 20 நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நேரத்தில் தோல்விகளை வெற்றியின் படிகளாக கருதி எதை பற்றியும் கவலைப்படாமல் செயல்படும் மன உறுதி உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நேரத்தில் பணவரத்து உங்களுக்கு சற்று வழக்கத்தை விட கூடுதலாகவே தென்பட ஆரம்பிக்கும். வாக்குவன்மையால் லாபம் ஒரு சிலருக்கு உண்டாக பெறலாம். இருப்பினும் வீண் பயணங்களும் அலைச்சலும் உண்டாக தான் செய்யும். இது தவிர்க்க முடியாத ஒன்றாகவும் இருக்கலாம். ஒரு சிலருக்கு விருப்பம் இல்லாத தவிர்க்க முடியாத இடமாற்றங்கள் பணியிடத்தில் உருவாக செய்யும். அதே மாதிரி கெட்ட கனவுகள் அடிக்கடி தோன்றக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமையப்பெற அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கு. உஷ்ணம் சம்பந்தமான நோய்கள் நீங்க பெறும். நேரம் தவறி உணவு உண்பதை தவிர்த்து கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கும் நல்லது. எவ்வாறாயினும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் அதீத கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. ஏன்னா இந்த நேரத்தில் அடிக்கடி உங்களுக்கு சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்படும். இதன் விளைவாக திடீர் மருத்துவ செலவுகள் உங்களை வாட்டி வதைக்கவும் செய்யலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய ஆரோக்கியம் ரீதியாக நீங்கள் கொஞ்சம் உஷாராகவும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடும் இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி தொழிலாகட்டும் அல்லது ஒரு வியாபாரமாகட்டும், இதுவரைக்கும் கடந்த காலம் அப்படிங்கிறது மந்த நிலையில் இருந்திருக்கும். இந்த காலமும் ஒரு சில காலங்கள் வரைக்கும் உங்களுக்கு மந்த நிலையே காணப்பட வாய்ப்புகள் இருக்கு. கடந்த காலத்தை காட்டிலும் ரொம்ப மோசமாக இருக்காது, ஆனால் கடந்த காலத்தை விட சிறிதளவு மந்த நிலையில் காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வரவேண்டிய பணம் சற்று தாமதமாகவும் வரலாம். சரக்குகள் வருவதும் புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதும் எதிர்பார்த்ததை விட சற்று குறைவாக தான் இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்தது ஒன்றாக இருக்கும், உங்களுக்கு கிடைப்பது ஒன்றாக இருக்கும். அதனால் எந்த ஒரு விஷயத்துலையுமே அதீத எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி கொள்வதை இந்த நேரத்தில் தவிர்த்து கொள்ளுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல்களும் இந்த நேரத்தில் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அனைத்து விஷயத்துலையுமே தொழிலாகட்டும், வியாபாரம் ஆகட்டும், பணியிடமாகட்டும், இல்லாட்டினா பணியிடம் சார்ந்த சில வேலைகளாகட்டும், இல்லை வெளியூர் வெளிநாடு பயணங்களாகட்டும், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நீங்கள் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த ஒரு விஷயத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா அலைச்சல் இல்லாமல் இருக்கக்கூடாது. அலைச்சலாக இருக்கக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் திட்டமிட்டு செய்துறீங்க அப்படின்னா அலைச்சலை தவிர்த்து கொள்ளலாம். கவன சிதறலையும் நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்க. அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் உங்களால் எளிதில் சமாளிக்க முடியும், எளிதில் தீர்வு காண முடியும். அதனால் எந்த விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில். அதே சமயம் ஒரு சிலருக்கு சரக்குகள் வர்றதும் புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதும் எதிர்பார்த்ததை விட குறைவாகவும் இருக்கலாம். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருங்க. முன்கூட்டியே அனைத்து விஷயத்தையும் திட்டமிட்டு செயல்படுத்தினீங்க அப்படின்னா உங்களுடைய நிறை குறைகளை உங்களால் ஓரளவுக்கு சமாளிக்க முடியும். எவ்வளவு குறைகள் இருந்தாலும் அதை எளிதில் சமாளிக்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கடுமையான வேலை இந்த காலகட்டத்தில் இருக்கத்தான் செய்யும். என்னதான் நீங்கள் திட்டமிட்டு ஒரு சில விஷயங்களில் பணியாற்றினாலும் சில நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கடுமையான வேலைகள் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி வேலை பளுவும் சற்று அதிகமாக இருக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது. அதனால் கொஞ்சம் கவனமாக உங்களுடைய பணிகளை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். திட்டமிட்டு உங்களுடைய பணிகளை செய்ய பாருங்கள். சக பணியாளர்கள் மத்தியில் எந்தவித பிரச்சனையும் வேண்டாம். அவர்களிடத்துல எந்தவித வாக்குவாதமோ விவாதமோ மேற்கொள்வதையும் இந்த நேரத்தில் தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி உத்தியோகம் காரணமாக வெளியில் தங்கவும் ஒரு சிலருக்கு நேரிடலாம். அலுவலகத்தில் கொஞ்சம் அனுசரித்து போங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். முக்கியமாக மேலதிகாரிகளிடம் சொன்ன வாக்கை காப்பாற்றி விடுங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு ஆளாக வேண்டி இருக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சம்பள உயர்வோ அல்லது நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகளோ ப்ரமோஷனோ பதவி உயர்வோ இது எல்லாமே தடைபட காரணமாக அமையப்பெறலாம். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையில் திடீர் பூசல்கள் ஏற்பட்டு உடனே சரியாகும். அதனால் கவலை கொள்ள தேவை கிடையாது. குடும்ப செலவுகள் இந்த நேரத்தில் சற்று அதிகரித்து காணப்பட வாய்ப்புகள் இருக்குது. குடும்பம் பற்றிய கவலைகளும் இந்த நேரத்தில் உருவாகத்தான் செய்யும். அதே மாதிரி நண்பர்களிடம் பேசும்போது கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க பாருங்க. நிதானமாக பேசுனீங்க அப்படின்னா நன்மை கிடைக்கப்பெறுவீங்க. நெருப்பு ஆயுதங்களை பயன்படுத்தும் போது மிகவும் எச்சரிக்கை தேவை. பிள்ளைகள் தங்களை அனுசரித்து போவாங்க. அதாவது உங்களுடைய பிள்ளைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடக்கிறதும் உங்களை அனுசரித்து போகிறதும் இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதனால் உங்களுடைய மனம் மகிழ்ச்சியில் திளைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பெண்களுக்கு வீண் அலைச்சலும் பயணங்களும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. நேரம் தவறி உண்பதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. சாமர்த்தியமான பேச்சு லாபம் தரக்கூடிய வகையில் இருக்கப்பெறும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பொருளாதார நெருக்கடி நீங்க பெறும். மாணவர்களுக்கு கவனம் சிதறாமல் பாடங்களை படிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. விளையாட்டுகளின் போது கவனம் ரொம்ப முக்கியம். நண்பர்களுடன் நிதானமாக பழகுவதும் நன்மையை தரும். அரசியல் துறையினருக்கு எடுத்த காரியங்களில் உடனே வெற்றி ஏற்படலாம். சில காரியங்களில் தாமதமாகத்தான் வெற்றி ஏற்படும். உங்களுடைய விடாமுயற்சி தான் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். பழகக்கூடிய நண்பர்களை எடை போட முடியாது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. கலைத்துறையினருக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கிறது. கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். எதிர்ப்புகள் அகலும். தொழில் வியாபாரம் தொடர்பான போட்டிகளும் நீங்க பெறும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உறவினர்கள் மூலமாக நன்மைகள் உண்டாகலாம். மனக்குழப்பங்கள் நீங்கி எதிலையுமே தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய மனநிலை ஒரு சிலருக்கு உருவாகும். காரிய தடைகள் விலக ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். காரிய அனுகூலங்கள் உண்டாக பெறலாம். மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கப் பெறுவீங்க. அதே மாதிரி விளையாட்டுக்களில் ஈடுபாடு சற்று அதிகரித்து காணப்பட வாய்ப்புகள் இருக்கு. உயர்வான எண்ணங்களுடன் சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பவர்களுடன் நட்பு கொள்வீங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படும். இருப்பினும் ஆரோக்கியம் ரீதியாக கவனமாய் இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே மாதிரி கடன் பிரச்சனைகள் தொல்லை தராமல் இருக்கலாம். எதிர்பார்த்த பண வசதி உங்களுக்கு கிடைக்க அதிக அளவில் வாய்ப்புகளும் இருக்கு. உங்களுடைய செயல்களுக்கு இருந்து வந்த எதிர்ப்புகள் அனைத்துமே விலக ஆரம்பிக்கும். வழக்கு விவகாரங்களில் சாதகமான போக்கு காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும்.
மொத்தத்தில் இந்த 20 நாட்களை பொறுத்த வரைக்கும் அதீத கவனத்துடன் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய பெரும்பாலான பிரச்சனைகளை உங்களால் நிச்சயம் தவிர்க்க முடியும் அப்படின்னு தான் சொல்லணும். எந்த ஒரு விஷயமாகட்டும் பொறுமையாக நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. அனைத்துமே உங்களுக்கு நன்மையாகவும் அனுகூலங்கள் நிறைந்ததாகவும் காணப்படலாம். வெளியூர் பயணங்கள், வெளிநாடு செல்கிறீர்கள் அப்படின்னா ஒரு திட்டமிடல் வேணும். வேலை பளு அதிகமாக இருக்குன்னா அதுலேயும் ஒரு திட்டமிடல் கண்டிப்பாக தேவைப்படும். அதே மாதிரி வீட்லேயும் கொஞ்சம் வெட்டு கொடுத்து அனுசரித்து போனீங்கன்னா குடும்பத்தில் சுபிக்ஷமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கும். பரிகாரமாக சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயரை வழிபடுவது கஷ்டங்களை போக்கும், மனதில் தைரியம் உண்டாகும்.